வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த O M R sheet பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய பெய்டு கோர்ஸ் ஸ்டூடெண்ட் கிட்ட நான் நிபந்தனையற்ற பொது மன்னிப்பு கேட்டுக்கிறேன். காரணம், குரூப் ஒன் எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த கோர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். தவிர்க்க முடியாத தனிப்பட்ட காரணத்தினால என்னால் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிருச்சு. இது என்னோட என்னோட ஸ்டூடெண்ட் எல்லாருமே பெய்டு கோர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணி டெலகிராமில், பெய்டு கோர்ஸ் குரூப்பில், ஆப்பில், பர்சனலாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் என்னால் பதில் சொல்லவே முடியல. காரணம், அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்துட்டேன். நான் இதை வந்து ஒரு காரணமாக சொல்லி நான் ஆதாயம் தேட விரும்பல. அந்த ரீசன் நான் அவங்கள்ட்ட சொல்ல போகிறதும் கிடையாது. இருந்தாலும் என்னால் முடிக்க முடியல அப்படின்றதுக்கான ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். என்னுடைய பெய்டு கோர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்னை பற்றின என்னோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அவங்களுக்காக இந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் குரூப் ஒன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த remaining chemistry and history subject நான் முடிச்சு கொடுத்துட்றேன். முடிச்சிருக்க சப்ஜெக்ட் வரைக்கும் நான் என்னுடைய ஃபுல் எஃபர்ட் போட்டு என்னுடைய பெஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். அது உங்களுக்கே தெரியும். அதனால் சில பேர் வந்து தவறாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு விளக்கம் தான் இந்த விஷயம். மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த கோர்ஸ் முடிக்க முடியாததுக்காக. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த கோர்ஸ் நான் தான் முடிச்சிடுறேன். இப்போது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரூப் ஒன் எக்ஸாம் நடக்க போகுது. O M R sheet நடக்க போகுது. இந்த O M R sheet வந்து கடந்த காலங்கள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புது O M R ஷீட்டோட விஷயம் இருக்கான்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி செக் your details. இந்த O M R sheet உங்க கையில் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய டீட்டெயில்ஸை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன டீட்டெயில்ஸு? ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த O M R sheet எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல உங்களுடைய நேம், கேண்டிடேட்டோட name, register number, subject, centre, venue, date and session, இது எல்லாமே அங்கேயே பிரிண்ட் ஆகி வந்துடும். எல்லாமே பிரிண்ட் ஆகி வந்துடும். நீங்கள் கையை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இதை தா இதை தாண்டி இந்த வரிசை எண் சீரியல் நம்பர் அப்படிங்கிறது இதுவும் அதுலேயே பிரிண்ட் ஆகி வந்துடும். சரியா? அப்போ இதெல்லாம் நீங்கள் எதுவுமே கை வைக்க போறது கிடையாது. எங்கே தான் நீங்கள் கை வைக்க போறீங்க? எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம டோட்டல் ஆட் பண்ணி போடுவோம் இல்லையா, ரொம்ப ட்ரிக்கியா இருக்குமே, அதெல்லாம் குறைச்சிட்டாங்க, வெகுவாக குறைச்சிட்டாங்க. இங்க வந்து வினாத்தாள் தொகுப்பு எண், கொஷின் பேப்பர் புக்லெட் நம்பர், அங்கே நான் இருக்க நம்பர் இங்கே எழுதிட்டு இதை ஷேர் பண்ணுவோம். ஒன்று எப்போ செய்யணும் அதை? ஒன்பதே காலுக்கு உங்க கையில கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. கொடுக்கலனா ஒன்பதே காலுக்கு கேட்டு வாங்குங்க. வாங்கி முதல்ல எல்லா பேஜும் பிரிண்ட் ஆயிருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு அடுத்த செகண்ட் கொஷின் பேப்பர் புக்லெட்டை இதுல எழுதுறீங்க. எழுதி இதை ஷேர் பண்ணிடுறீங்க. முடிஞ்சு போச்சு. அடுத்தது இது இன்விஜிலேட்டர் பார்த்துப்பாங்க, வர சூப்பர்வைசர் பார்த்துப்பாங்க. Candidate signature available in the space provided area. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேர்வரின் கையொப்பம், இதுதான் நம்ம பண்ண வேண்டியது. ரெண்டாவது விஷயம் நம்ம பண்றது கையெழுத்து போடுறது. இந்த கையெழுத்து போட்டிருக்காங்களான்னா எஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. தம்ப் இம்ப்ரெஷன், நம்ம நம்மளுடைய கை பெருவிரல் ரேகையை வச்சிருக்கோமான்னு பார்த்துட்டு எஸ்னா அதையும் எஸ் போட்டுருவாங்க. முடிஞ்சு போச்சு. நம்ம எங்க கை ரேகை வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த இடத்துல, சாரி இந்த இடத்துல இடதுகை பெருவிரல் ரேகை பதியவில்லை எனில் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்ணில் புள்ளி ஐந்து மதிப்பெண் குறைக்கப்படும். இங்கே தான் தேர்வருடைய லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன், இங்கே தான் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும். சில பேர் ரைட் மாற்றி வச்சிருவான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஹேண்ட் இல்லை, பர்சன் வித் டிசபிலிட்டி, அல்லது இந்த ஃபிங்கர் வந்து சரியாக ஒர்க் ஆகலை இல்லை அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ணணும், ரைட் வைக்கலாம். அல்லது லெஃப்ட்லேயே வேறு ஏதாவது ஃபிங்கர் வைக்க சொல்லுவாங்க. வர இன்விஜிலேட்டர் அதை பார்த்துப்பாங்க, சூப்பர்வைசர் அதை பார்த்துப்பாங்க. மேபி ஹேண்ட் இல்லைன்னா கூட சொல்கிறேன். ஸோ இந்த இடம் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் தப்பாக வைக்கிறீங்க இல்லை வைக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வாங்குற மார்க் இப்போ இரநூறு மார்க் வாங்குறீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு தான் வரும், புள்ளி அஞ்சு வராது, மைனஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தது இது ரொம்ப முக்கியமானது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், இந்த ஏலாம் எத்தனை பிலாம் சி டி எல்லாத்தையும் ஆட் பண்ணி கீழே போடணும். கரெக்டா? இப்போ அந்த தலைவலியே கிடையாது, ஃப்ரீயாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ லாஸ்ட்ல டைம் கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க, பன்னெண்டரைக்கே முடிஞ்சிடும், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது இரநூறு வினாக்களுக்கு அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா, அதாவது டூ ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட்டீங்களா, பப்ல ஃபுல்லா ஷேட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம், ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு if no write the total number of answers not darken. இல்லை சார், என்னால் வந்து சில பேர் சொல்லுவாங்க டைமே பத்தல சார், என்னால் எவ்வளோதான் பண்ணாலுமே இந்த நூற்றி தொண்ணூறு தான் பார்த்தேன், பத்து கேள்வி பார்க்கவே இல்லை சார். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புத்திசாலித்தனமா பத்து கேள்வி பார்க்கலாம்னா பரவாயில்ல, பத்துக்கும் ஏ பி சி டி ஏதாவது ஒரு ஆப்ஷன் போட்டு வந்துருவான். சில பேர் விட்டுட்டு வந்துருவான். அப்படி விட்டுட்டீங்கன்னா எழுதணும், நான் வந்து இரநூறு வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டுருக்கலாம்னா இரநூறு போட்டுட்டீங்கன்னா எஸ் போட்டுருங்க. இங்க வந்து ஜீரோ, அவ்வளவுதான். இங்க சப்போஸ் இரநூறும் போடலன்னா இல்லைன்னு ஷேட் பண்ணணும். நூத்தி தொண்ணூறு தான் போட்டோம்னா இல்லைன்னு ஷேட் பண்ணிட்டு இங்க வந்து பத்து கேள்வி விட்டுட்டீங்களா அங்க பத்து அப்படின்னு எழுதணும். நம்பர் பத்துன்னு ஒன் ஜீரோன்னு போடணும், ரொம்ப முக்கியம். இது நான் சொல்றேன் காரணம் என்னன்னு சொல்லிட்டு, சரியா? இது போட்டுறணும். அப்படி விட்டுறாதீங்க, ஏன்னா அது மார்க் மைனஸ் பண்றாங்க, பின்னாடி இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இரநூறுக்கும் பதில போட்டு வந்துருங்க. தெரியலனா கூட ஏதாவது ஒரு ஆப்ஷனை போட்டுட்டு வந்துருங்க, சரியா? இது ஒரு பாயிண்ட். ஸோ ஃப்ரண்ட் பேஜ் இவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை ஃப்ரண்ட் பேஜில் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. அப்போ ஃப்ரீயாக விடுங்க, ஜாலியாக போய் இந்த O M R ஷீட்டை நம்ம ஃபில் பண்ணலாம். அப்படியே வந்தீங்கன்னா பேக் பேக் எண்ட் கீழே இங்கே இருக்க பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம், கவனமாக படிங்க. கொஞ்சம் இருங்க, பஃபர் ஆகிட்டு அது ஓப்பன் ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாளரின் கையொப்பம் வராருல சூப்பர்வைசர், அவருடைய சிக்னேச்சர் இங்கே போடுவார். இன்விஜிலேட்டரோட சிக்னேச்சர் அவர் பாட்டு அவர் பார்த்துப்பார், அவரோட வேலை, நம்ம வேலை கிடையாது. இந்த கண்காணிப்பாளர் என்ன பண்றார், தேர்வரின் புகைப்படம், கையொப்பம், தேர்வு கூட அனுமதி சீட்டு, வினாத்தாள் தொகுப்பு எண் மற்றும் இடதுகை பெருவிரல் பெருவிரல் ரேகை ஆகியன என்னால் சரிபார்க்கப்பட்டது என்று சான்றளிக்கிறேன் அப்படின்னு வர சூப்பர்வைசர் சைன் பண்ணிக்குவார். ரைட்டா? இப்போ மேல இருந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த O M R ஷீட்டை வந்து ஷேட் பண்றதுல பல விதங்கள் உண்டு. அதுல எது சரியான விதம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. Do not damage barcode O M R track printed in the O M R sheet. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இந்த பார் கோடு இருக்குல்ல, இதில் நம்ம கருப்பு பேனா எடுத்துட்டு போக போகிறோம். பிளாக் பால் பாயிண்ட் பென் தான். அந்த பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை வச்சு ரெனால்ட்ஸ் சாரி ரெனால்ட்ஸுங்கிற ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோ அப்படிங்கிற பென், சரியா? இந்த பென் இது வந்து யூஸ் பண்ணலாம். இது one of the best pen for competitive exam related to T N P S C group one, group two, group four O M R ஷீட்டுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும் இந்த பபிளில் ஷேட் பண்ணுறதுக்கு. இதில் ஏதாவது வச்சு நம்ம ஒரு நாம்பர் எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போட்டோம்னா, இல்லை நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறோம்ல, தம்பு இம்ப்ரெஷன் வைக்கும்போது ஏதாவது தெரியாமல் அதில் வச்சு வச்சுட்டோம்னா பார் கோடை ரீட் பண்ணாதான். அப்போ அந்த பார் கோடை தயவுசெய்து டச் பண்ணாதீங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது பாட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. அடுத்தது எப்படி ஷேட் பண்ணணும்னு சொல்றாங்க பாருங்க. டிக் அடிக்கிறது, இன்ட்டு போடுறது, டாட் வைக்கிறது, ஒரு கேள்விக்கு இரண்டு மதி இரண்டு பதில்களை ஷேட் பண்றது தப்பு, ரெண்டு இடங்களில் டாட் வைக்கிறது தப்பு, எதுவுமே பண்ணாம விட்டாலும் தப்பு. அப்ப என்ன பண்ணணும், ஒரு பபுளை ஃபுல்லா ஷேட் பண்ணணும். ஒரு வட்டத்தை முழுமையாக கருமை நிற பந்துமுனை பேனா தான் பயன்படுத்தணும். Black colour ball point pen only allowed. Blue அது இது பென்சில் எதுவுமே கேட்கக்கூடாது. கருப்பு கலர் பேனா தான். Black black pen, ball point pen தான். ஸ்டிக் பென்னு, இங்கு பென் அதெல்லாம் கிடையாது. Ball point pen. அடுத்தது கீழ்கண்ட காரணங்கள காரணங்களால O M R வினாத்தாள் செல்லாததாக்கப்படும். இப்போ இந்த குரூப் டூ எக்ஸாம் எழுதிட்டு என்கிட்ட நாலு பேர் கேட்டாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் தான், நம்ம யூடியூப் ஃபாலோ பண்றவங்க தெரிஞ்சவங்க, இவர்கிட்ட கேட்டால் டவுட் கேட்டால் ஆன்சர் பண்ணுவார்னு ஒரு மூணு பேர், மொத்தம் நாலு பேர் சொன்னாங்க. ரிசல்ட் வரல சார், குரூப் டூ ரிசல்ட் வரலை, குரூப் டூ ஏ சாரி. ஏன் வரல? அவங்க ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, உங்க ரிசல்ட் வரல, அவ்வளோதான். அதுக்கு காரணம்லாம் சொல்றாங்க பாருங்க. கரும நிற பந்துமுனை பேனாவை தவிர வேறு நிறமுடைய பேனாவை பயன்படுத்துவது. நான் சொன்னேன்ல, கண்ணை மூடிட்டு நீங்க போகணும். பிளாக் பால் பாயிண்ட் பென் தான். வேற எது யூஸ் பண்ணாலும் ரிஜெக்ட் பண்றோம், ரிசல்ட் வராது, ரிசல்ட்டே வராது. பாஸ் ஃபெயிலு மார்க்கை தாண்டி ரிசல்ட்டே வராது. தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. இந்த O M R ஷீட்ல ஸ்டார் போடுறது, எங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்குன்னு மேலே வந்து ப்ளஸ் சிம்பிள் அல்லது அல்லா சிம்பிள் போடுறது, அல்லது இந்த பிள்ளையார் சுழி போடுறது எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுழிச்சிருவாங்க, சோழியம் முடிஞ்சு. அதெல்லாம் பண்ணக்கூடாது. தேவையில்லாமல் அதில் குறியீடுகள்லாம் போடக்கூடாது. எந்த குறியீடும் லாஸ்ட்ல மூலையில கார்னர் வச்சா இந்த இன்ஸ்டியூட்டு, கீழே வந்து டிக் போட்டா இந்த இன்ஸ்டியூட்டு, லெஃப்ட்டு அதாவது அந்த பேஜில் லெஃப்ட்டு பாட்டம்ல வந்து ரவுண்டு போட்டோம்னா அந்த இன்ஸ்டியூட்டு, அதெல்லாம் வேலை கிடையாது. அதெல்லாம் பண்ணினா ரிசல்ட் வராது, அவ்வளோதான். எந்த இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிசல்ட் வராது. O M R விடைத்தாள் பக்கம் ஒன்று அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பம் இடவில்லை எனில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரநூறு கேள்வி நூத்தி ஐம்பது கேள்வி சரியா போட்டு கடைசியா கையெழுத்து போடாம விட்டு அதையும் சூப்பர்வைசர் பார்க்காம விட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது, அவ்வளவுதான், வராது. நீங்க பாஸ் ஃபெயிலை தாண்டி ரிசல்ட்டே வராது. தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சடிக்கப்பட்டுள்ள வினாத்தொகுப்பு எண் O M R விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா.
நான் சொன்னேன்ல, இந்த கொஷின் பேப்பர் புக்லெட்டை நம்ம ஆன்சர் ஷீட் O M R ஷீட்ல டார்க்கன் பண்ணணும். அதை பண்ணாம விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்களா அவங்கள? உங்கள் மதிப்பெண் குறைக்கப்படுவதில்லை, உங்களுடைய வினாத்தாளே அந்த O M R ஷீட்டையே எடுத்துக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இங்க ப்ராப்பரா எழுதி ப்ராப்பரா ஷேட் பண்ணிடணும், அதான் முக்கியம். இதை பண்ணாதான் வேலிடேட் பண்ணுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேலிடேஷனே பண்ண மாட்டாங்க. கீழ்கண்ட காரணங்களால், இப்ப மேற்கண்ட படிச்சிட்டோம், அதனால மேற்கண்ட காரணங்களால் O M R விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். இன்வேலிடேஷன், அவ்வளவுதான், இன்வேலிடுன்னு வந்துடும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அழுது புரண்டு படுத்து டிஎன்பிஎஸ்சி அந்த ஆஃபீஸுக்கு முன்னாடியே படுத்து கிடந்தாலும் ஒன்றும் நடக்காது, மைண்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, வருஷா வருஷம் ஒரு பத்து பேர் வராங்க அப்படிதான். இந்த ப்ரிலிம்ஸ் பண்ண கூட பரவாயில்ல, ஏற்றுக்கலாம்ப்பா. குரூப் டூ ஏ மெயின்ஸ்ல போய் இப்படி பண்றாங்களே, என்னால் ஏற்றுக்கவே முடியல. அப்போ எந்த மனநிலையில அவன் எக்ஸாம் போறான்? இப்போ புரியுதா? நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க எவ்வளோ படிச்சீங்கன்றது விஷயமே கிடையாது, எவ்வளோ வாட்டி ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க, முடிஞ்சதுன்னா டெஸ்ட் போட்டு பார்த்துருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, மென்டலா ஃபிசிக்கலி மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து நீங்கள் எக்ஸாமை வந்து பக்காவாக எழுதுறதுக்கு கை கொடுக்கும். வெறும் படிச்சு மட்டும் போகிறது போகிறது மேபி சில பேர் கை கொடுக்கலாம், பல பேருக்கு கட்டாயமாக கை கொடுக்காது. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கடைசி நிமிடத்தில் மா மாறியவை எவ்வளவோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாறிடும். நல்லதா மாறினா பரவாயில்ல, கெட்டதா மாறிச்சுன்னா என்ன பண்றது, அதுக்காக சொல்றேன். இப்போ வந்து பாயிண்ட் ஃபைவ் மார்க் ரெடியூஸ் பண்ண போறாங்க இந்த காரணத்தினால. எந்த காரணம்னு பார்க்கலாம். அரை மார்க்கு குறைக்க போறாங்க. நீங்க எடுக்கக்கூடிய மார்க்ல இருந்து அரை மார்க்கை மைனஸ் பண்ணுவாங்களாம். என்ன காரணம்? விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல், அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டால். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட்லேயே படிச்சோம், நூத்தி தொண்ணூறு கேள்விக்கு பதில் போட்டுட்டேன், பத்து கேள்வி விட்டுட்டேன்னு பத்துன்னு போட்டல, அந்த பத்துக்கு அங்க என்ன பண்றான், பத்து கேள்வி நீ போடலான்னு சொல்லுன்னு சொல்றான். சொல்லிட்டு நீ விடையே சொல்லாம விட்ட பத்தியா, எம்டியா விட்டல பபிள், அதுக்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் அரை மதிப்பெண் குறைப்பானா. மொத்த மதிப்பெண்ணிலிருந்து ஒவ்வொரு காரணத்துக்காகவும் காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்ணில் புள்ளி ஐந்து மதிப்பெண் குறைக்கப்படும். ரொம்ப முக்கியம். சாரி, திரும்ப அதே படிச்சுட்டேன்னா, விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல். ஸோ இது அப்ப என்ன பண்ணணும், நான் முதல்ல சொன்ன மாதிரி இரநூறு கேள்விக்கும் ஷேர் பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு. பக்கம் ஒன்றில் இடது கைவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் வைக்க சொன்னல, அது வைக்கலன்னா அரை மார்க் தான் குறைக்கிறான், பரவாயில்ல. ஆனா கையெழுத்து போடலைன்னா, தேர்வர் கையொப்பம் இடவில்லை இடவில்லை எனில் அவருடைய O M R விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். சைன் பண்ணனா எக்ஸாம் எழுந்த வேஸ்ட். கைரேகை வைக்கல வைக்கல அப்படின்னா அரை மார்க் தான் குறைப்பான். பாத்துக்க, பண்ண வேண்டியதே மூணே விஷயம் தான் அந்த ஓஎம்ஆர்ல. இந்த லாஸ்ட் கட்டத்துல சூப்பர்வைசர் கையெழுத்து போட்டுருவார், இன்விஜிலேட்டர் கையெழுத்து போட்டுருவார். இங்க நாம நம்மளுடைய பெருவிரல் ரேகையை வைக்கணும். இங்க இங்க எவ்வளவு கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம், இரநூறுக்கும் பதில் சொன்னோமா இல்லையா, விட்டு போனது எவ்வளோன்னு எழுதணும். இல்லைன்னா ஜீரோன்னு போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லைன்னா கோடு போட்டுருங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே நம்ம தேர்வருடைய கையொப்பம், நம்ம கையெழுத்து இங்கே போட்டுறணும், சிக்னேச்சரை. இது அவங்க ஃபில் பண்ணிப்பாங்க, சூப்பர்வைசர் ஃபில் பண்ணிப்பாங்க. கொஷின் பேப்பர் புக்லெட்டை எழுதி அதை ஷேட் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் சூப்பர்வைசர் இன்விஜிலேட்டர் ஃபில் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இந்த டீட்டெயில் எல்லாமே அதுவா ப்ரீ பிரிண்டடாக வந்துடும், அதுவா முன்னாடியே பிரிண்ட் பண்ணியே வந்துடும். இங்கெல்லாம் நீ கை வைக்க வேண்டிய வேலையே இருக்காது. நம்ம பேர், நம்ம சில இடங்களில் ஃபோட்டோ, எந்த எக்ஸாம் சென்டர், ரெஜிஸ்டர் நம்பர், என்ன சப்ஜெக்ட் எழுத போகிறோம், எந்த வெனுல எழுதுகிறோம், எக்ஸாம் கோடு என்ன, டேட் அண்ட் செஷன் என்ன, எல்லாமே இதிலே வந்துடும். இப்போ ரொம்ப ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க ஓஎம்ஆர். எதுக்காக? நம்மள மாதிரி மக்கள் நிறைய தவறுகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதுதான் ஓஎம்ஆர் ஷீட்டை ஃபில் பண்ணுற இந்த தத்துவம், ரகசியம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போங்க. புது ஓஎம்ஆர் ஷீட் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துருக்காங்க. நிறைய மக்களுக்கு இது தெரியாது, மக்களுக்கும் தெரியப்படுத்திடுங்க. கட்டாயமாக நல்லா படிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறவங்க ஜெயிக்க தான் போகிறாங்க. அப்படி ஜெயிக்க போகிற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும். கடவுள்கிட்ட உங்களுக்காக நானும் ப்ளே ப்ரே பண்ணிக்கிறேன். நல்லபடியாக அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு மெயின்ஸ் எக்ஸாமை நல்லபடியாக அணுகுங்க. All the very best. Thank you.